எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி முதுமலை வந்திருக்கேன். காட்டில் இரவு மணி ஒரு 10 மணி இருக்கும். அங்கே உக்காந்துட்டு எதிர்க்க ஓடிட்டுருக்கேன் அந்த ஆறை பார்த்துட்ருக்கேன். கண்ணுக்கு எதுவுமே தெரியல, ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. அந்த ஆறோட சத்தம் மட்டும் கேட்குது. ஃபுல்லாக சுற்றி நல்லா இருட்டு, உங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு காட்டுக்கும் போகும்போதும் அங்கே ஒவ்வொரு சில விஷயங்கள் நம்ம சந்திக்கும் போதும் காட்டினுடைய அமைதி, வீரப்பண்ணன், சேத்துக்குளி கோவிந்தன் நினைவுகள் தான் எனக்குள்ளே எப்பவுமே பதியும். நல்ல மனிதர்கள் வாழ்ந்து இந்த பூமியை விட்டு போயிட்டாங்க. அவங்க எங்கே இருந்தாலும் அவங்களோட நினைவுகள் என்னுடைய மனசுக்குள்ளே எப்பவுமே இருக்கும். நான் ஒவ்வொரு முறையும் அந்த காட்டுக்கு போகும்போதும் அங்கே ஏற்படும் அனுபவங்கள் மனசுக்கு சொல்ல முடியாத ஒரு ரம்மியத்தை கொடுக்கும். இப்போ கூட இங்கே மயில் கத்திகிட்டு இருக்கு, கேட்குது. தூரங்களில் புள்ளிமான்களோட கண்கள் டார்ச் அடிக்கும்போது நிறைய தெரியுது. இங்கே விட்டில் பூச்சி, விளக்கு பூச்சின்னு சொல்லுவாங்க, அந்த பூச்சியோட குட்டி குட்டியாக பறந்துட்டுருக்கு அழகாக. இந்த மாதிரி இடங்களில் தான் நம்ம வீரப்பண்ணன் கோவிந்தன்லாம் வாழ்ந்திருப்பாங்க. இந்த காட்டை கடந்து போயிருப்பாங்களா? பக்கத்தில் பந்திப்பூர் வந்திருக்காங்க வீரப்பண்ணன் கோவிந்தன். இந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த இருட்டில் அவங்க எப்படி போயிருப்பாங்க? நம்ம மனசுக்குள்ளே யோசித்து பார்க்கும்போது அதெல்லாம் ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா அண்ணன்கள் ரெண்டு பேருமே இப்போ உயிரோட இல்லை, போயிட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இருந்த போதும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அவங்க எவ்வளோ இடங்கள் நடந்திருக்காங்க. இவ்வளோ வருஷங்கள் அவங்க பாதம் படாத இடங்களே இல்லை அந்த காட்டுக்குள்ளே. நல்லா இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி ஒரு இரவு நேரத்தில் காட்டினுடைய அழகையும் ரசிச்சுட்டு ரம்மியமாக அங்கே ஓடும் ஆறு, இயற்கையான பறவைகளுடைய சத்தம், மரங்களுடைய சத்தம் அனைத்தையும் ரசிக்கலாம், கேட்கலாம். வீரப்பன நினைவுகளோட, சேத்துக்குழியான நினைவுகளோட. உங்களை அவங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த மாதிரி சந்தர்ப்ப வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் அதை என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends. நான் இப்படி அடர்ந்த காட்டுக்குள்ளே இரவு நேரத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது மனசுக்கு ரம்மியமாக அந்த ஆறு ஓடுற சத்தத்தோட வாழ்க்கையின் அமைதியில் அழகாக ரசிச்சுட்டு உட்காந்துட்ருக்கேன். அதோட இந்த இருட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு என் பக்கத்து என் கூட வீரப்பனும் சேத்துக்குளி கோவிந்தன் இருக்கிறதா ஒரு நினைப்பு எனக்குள்ள. எனக்கு துணையாக என் பக்கத்தில் இருந்து நான் தனியாக தான் உட்காந்துட்ருக்கேங்க. அது ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி, ஒரு அழகு. இது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் ரசிக்கிறேன்.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உட்காந்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்கேங்க, அவ்வளோதான்.